தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi 2 திருப்பாவையின் இரண்டாம் பாசுரத்தை பார்க்க போகின்றோம். நோன்பு நோற்பது. ஆண்டாள் பாவை நோன்பு நோற்கிறாள். அந்த markazhi மாதம் முழுவதும் அந்த இறைவனை அடைய வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த பாசுரங்களை பாடுகின்றார். இதுல பாத்தீங்கன்னா இந்த நோன்பு நோற்பது அப்படின்றது நமது பாரத சமுதாயத்தில் எல்லா இடத்துலையும் இருந்த விஷயம். அது நீங்க ஆன்மீகம்னு எடுத்துக்கோங்க, சனாதனம்னு எடுத்துக்கோங்க, இல்ல ஆரோக்கியம்னு எடுத்துக்கோங்க, எப்படி எடுத்தாலும் இந்த நோன்பு அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒரு அம்சமாக இருந்தது. நோன்பு அப்படின்றத விரதம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. இந்த விரதம்னு சொன்னா நமக்கு டக்குன்னு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விரதம் இருப்பதனால் இருக்கும் பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய மருத்துவ குறிப்புகள்லாம் வருகின்றன. பட் அதுக்காக எல்லாரும் விரதம் இருக்கிறேன்னு ஆரம்பிச்சிடாதீங்க. அவங்க அவங்க உடல்நிலை எப்படி இருக்கின்றது. சில பேர் டயபெட்டிக்கா இருப்பாங்க, சில பேர் ஹைப்பர் டென்ஷன் இருக்கும். அவங்கெல்லாம் விரதம் இருக்கலாமா, இல்லைன்னா என்ன மாதிரியான உணவு சாப்பிடணும் அப்படின்றத டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் விரதம் இருக்க வேண்டும். அதாவது ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. இதுல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்தது, இந்த விரதம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கும் ஆண்டாள் நிறைய சொல்ல போறோம், அதை நம்ம பார்க்க போறோம். இந்த நோன்பு அப்படின்றது பரவலாக இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? வள்ளுவர் சொல்றாரு, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். அதாவது ஒரு பையன் பெத்த அப்பனுக்கு பண்ணக்கூடிய உதவி, சரிப்பா நீ என்ன நல்லா வளர்த்து படிக்க வச்சேன், இந்தா உனக்கு இவ்வளவு பணம் தரேன் அப்படின்றதோ, இல்ல காரு பங்களா வாங்கி வச்சு இந்தா இதுல நீ கம்ஃபர்டபுளா இருன்றதோ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சமுதாயம் ஆஹா இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய பெத்துக்கிறதுக்கு இவன் என்ன தவம் செய்தான், என்ன நோன்பு நோற்றான் அப்படின்னு சொல்லணும். ஆனா சார் இந்த காலத்துல நல்லவங்களுக்கு எல்லாம் எங்க சார் மதிப்பு இருக்குது, முளை மாதிரி முடிச்சவங்க இவங்கள தானே சார் ஹீரோவா படத்துல காமிக்கிறாங்க அப்படின்னா கரெக்டு தான். ஆனா இதெல்லாம் கமர்ஷியலா சினிமால காமிச்சு காசு பண்றதுக்கு தானே தவிர அவங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணுவாங்களான்னு கேளுங்க, அப்படியே தலை தெறிக்க ஓடி போயிடுவாங்க. அதனால அதையெல்லாம் நம்ம ஒதுக்கி தள்ளி விடுவோம். அடுத்தது, இந்த விரதம் தொன்று தொட்டு வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்க, மாசுக்கு 2 தடவை விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விரதம் இருந்த பிறகு இந்த விரதத்தை முடிச்சிட்டு லைட்டா கஞ்சி இல்ல ஜூஸு இந்த மாதிரி விஷயங்கள் தான் சாப்பிடணுங்க. ஏன்னா நீங்க லெட்டஸே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் விரதம் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வயிற்றுக்கு நல்லா ரெஸ்ட் கொடுத்துட்டு உள்ள இருக்கிற உறுப்புகளுக்கெல்லாம் பெரிய ரெஸ்ட்டை கொடுத்துட்டு அவங்க அப்பா அப்படின்னு இருக்கும்போது அப்படியே ஒரு 4 பூரி கிழங்கு 2 சப்பாத்தி இட்லி தோசைன்னு கட்டு கட்டுன்னு கட்டினீங்கன்னா என்ன ஆகும்? அது ஏற்கனவே சாப்பாடு இல்லாம அந்த ரெஸ்ட்ல கொஞ்சம் சோர்ந்து கூட போயிருந்திருக்கும். அந்த நேரத்துல நீங்க கொண்டு போய் அதை திணிச்சிங்கன்னா, அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த உண்ணாவிரதம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து பழச்சாறு குடித்து உண்ணாவிரதத்தை முடித்து கொண்டார் அப்படின்வாங்க. ஆனா இன்னைக்கு பெரும்பாலான இடங்கள்ல உண்ணாவிரதம் அப்படின்னா பின்னாடியே வந்து பிரியாணி கடை, அதுக்கு வேற டெண்டர் விடுவாங்க போல இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குன்றதை நம்ம பாக்குறோம். நாமளும் கூட பாத்தீங்கன்னா விரதம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய எக்ஸப்ஷன்ஸை சேர்த்து வச்சிருக்கோம். பாருங்க, விரதம் இருக்க முடியலையா, தப்பு இல்லை. ஐயா என் உடம்பு முடியல, இல்ல என்னுடைய சூழ்நிலை, வேலை செய்யற இடம், இதுல வந்து என்னால விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நீங்க கடவுள்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவர் உங்களை வந்து இல்ல இல்ல நீ இருந்துதான் ஆகணும்னு சொல்ல போறது கிடையாது. ஆனா நாம என்ன பண்றோம், ஐயோ விரதம் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சில நாமளா புது ரூல்ஸ் எக்ஸப்ஷன்ஸை கொண்டு வந்து, விரதம்னா சாப்பாடு தாங்க சாப்பிடக்கூடாது, டிஃபன் சாப்பிடலாம். இது யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. அதாவது விரதம்னா சோறு தின்னக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க அதை கப்புன்னு புடிச்சிக்கின்னு லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் அப்படின்னுவாங்க. லெட்டரை மட்டும் புடிச்சிக்கின்னு சோறு தானே சாப்பிடக்கூடாது, நான் வந்து பூரி கிழங்கு சாப்பிட்றேன், இல்ல வந்து தோசை சாப்பிட்றேன், இட்லி சாப்பிட்றேன் இப்படின்னு ஆரம்பிச்சா அப்புறம் என்னங்க பண்ண முடியும்? என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்வார், அவங்க கம்பெனில வந்து ஆல் இண்டியா கான்ஃபரன்ஸ் சென்னையில நடத்தினாங்களாம். அதுக்கு டெல்லியிலேருந்து பெரிய பெரிய ஆபீசர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. இவர் தான் அந்த சாப்பாடு அதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் போல இருக்கு. அப்ப வந்த ஒரு ஆபீசர் சொல்லிட்டாரா, இன்னைக்கு நான் விரதம், ஒன்னும் சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டாரா. அவர் மிகப்பெரிய ஆபீசரு. ஐயோ சார், எப்படி சார் நீங்க வேலைக்கு வந்திருக்கீங்க சார், வீட்டுல இருந்தா கூட பரவாயில்ல சார் அப்படின்னு உடனே, இல்லப்பா நான் வந்து விரதம்னா விரதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன பண்ணு, 1 litre lassi, 1 litre orange juice, 1 litre pomegranate juice, இதை மட்டும் ஏற்பாடு பண்ணிரு அப்படின்னாரா. இதுக்கு அவர் சோறே தின்ட்டு போயிருக்கலாம். கிளென்சிங்னு ஒன்னா சொல்லலாம், நான் வந்து சாலிடான உணவு சாப்பிட மாட்டேன், லிக்விடா குடிக்கிறேன் அப்படின்னு. என்ன சார் நீங்களே வந்து விரதத்தை கிண்டல் பண்றீங்க அப்படின்னு கேட்காதீங்க. நம்மை நாமே ரீஃபார்ம் பண்ணிக்கினா மட்டும்தான், நம்மிடம் இருக்கும் ஒரு சில குறைகளை நாம் திருத்திக் கொண்டால் மட்டும்தான், இளக்காரமா பேசுறவங்க, எகத்தாளமா பேசுறவங்க, நம்மளை வந்து நக்கல் பண்றதையே குறிக்கோளா வச்சுக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பொது இடத்துல போயிட்டு ஆமா நாங்களும் விரதம் இருப்போம், ஆனா ஃபுல் கட்டு கட்டிட்டு விரதம் இருப்போம் அப்படின்னு ஏகடியம் பேசுவதற்கு இடம் கொடுக்க வேணாம் பாருங்க. அதுக்காக தான் சொல்றேன். இதுல நமக்கு இந்த பாசனங்களை பாடி கொடுக்குறாங்களே ஸ்ரீ, இவங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு விரதம் தவம் மாதிரி தான் நமக்காக இதை பண்ணி கொடுக்குறாங்க. ஆஸ்திரேலியால இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், வெளிநாடுகள்ல வந்து அதுக்கு இதுக்கு அப்படின்னு எல்லாத்துக்கும் வேலை ஆட்கள்லாம் வச்சுக்க முடியாதுங்க. எல்லா வேலையும் நாம தான் செஞ்சாகணும். அதனால இவங்க அலுவலகத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த பிறகு அந்த துணி துவைக்கிறது அந்த வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டின்னர் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு, ஏன்னா இவங்க பணி நிமித்தமாக வேற ஒரு இடத்துல இருக்காங்க. அதுக்கப்புறமா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, ஏன்னா ஸ்ரீயுடைய அம்மா தான் நம்ம சேனல் மூலமாக நமக்கு நண்பராக அறிமுகமானவர். இதுல தமிழ் அவங்களுக்கு எழுத படிக்க வராதுங்க. அது சரி, தமிழ்நாட்டுல கவிஞர்கள்னு சொல்லிக்கிற சில பேருடைய வாரிசுகளை இல்ல இல்ல அவளுக்கு தமிழ் படிக்க தெரியாது அப்படின்னு பெருமையா சொல்லிக்கும் போது, ஆஸ்திரேலியால பிறந்து வளர்ந்த ஒரு குழந்தை வந்து தமிழ் படிக்க தெரியாது அப்படின்னு சொன்னா அது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. இது ஸ்ரீயுடைய அன்னை ஒரு தடவை என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்க சிட்னில கர்நாடிக் ஃபெஸ்டிவல்ல பாடின வீடியோ லிங்க் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்ப நான் கேட்டேன், நல்லா பாடுறாங்களே, நம்ம சேனலுக்கு markazhi பாசுரம் பாடுவாங்களா அப்படின்னு கேட்டேன். நான் கேட்டு பார்க்குறேன், நான் கேட்டெல்லாம் பார்க்கறது இல்லை, எனக்கு கட்டாயமா வேணும் அப்படின்னு. இதை நான் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 மாசம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுல இந்த நா நா லா லா இந்த வித்தியாசங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் ராத்திரி எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு அவங்க அம்மாவையும் டிஸ்டர்ப் பண்ணி போன்ல கூப்பிட்டு இதையெல்லாம் ஆங்கிலத்துல டைப் அடிச்சு இந்த 2 சுழினா 3 சுழினா இதையெல்லாம் அந்த டிஃபரன்ஷியேட் பண்ணி அந்த உச்சரிப்பு கரெக்டா இருக்கா அப்படின்னு போன்லயே பாடி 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 அவங்க அம்மா அதை கரெக்ட் பண்ணி, அதுதான் நான் சொன்னேன், இதையும் ஒரு தவம் மாதிரி செய்திருக்கிறார்கள் அப்படின்னு. இப்போ அந்த பாசுரத்தை பார்க்கலாம் நண்பர்களே.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிழிசைகள் களீரோ பார்க்கடலுள், செய்யும் கிழிசைகள் களீரோ பார்க்கடலுள் பையதுயின்ற பரமனடி பாடி, பையதுயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும் மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பேச்சையோ ஆந்தனையும் கை காட்டி ஐயமும் பேச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உயோமாறனே உகந்தலோரம் பாவாய் உயோமாறனே உகந்தலோரம் பாவாய்.
இதுல கவனிக்கணும், நேற்றைக்கு வந்து ஆயர்பாடியில் இருக்கும் சிறுமிகள் அப்படின்னு தன்னை சுற்றி இருக்கிற சிறுமிகளை பெண்களை கூப்பிடுகிறாள் ஆண்டாள். ஆனா இன்னைக்கு பாருங்க, வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னா உலகத்துல இருக்க அத்தனை பேரையும் கூப்பிடுறான். நம்ம கவனிக்கணும், இதுல இந்த பாவை நோன்புக்கு என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது, அந்த நடைமுறைகள் என்ன இந்த நோன்புக்கு அப்படின்றத பத்தி இந்த பாசுரத்துல கூறுகிறாள் ஆண்டாள். அந்த பாற்கடலிலே துயிலுகின்ற பரமன் அவனை பற்றி பாட வேண்டும். சரி, பாடிட்டு நெய் பால் இதெல்லாம் சேர்த்துக்க கூடாது, காலையில் நீராட வேண்டும். இதுல பாருங்க ரெண்டு விஷயம், பரமன் அடி பாடுவது ஒண்ணு, அதுக்கப்புறமா காலையில் நீராடுவது ஒண்ணு. இதையும் வள்ளுவர் கூறுகின்றார். புறத்தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். அதாவது உடம்புல வெளி உடம்பு இதனுடைய தூய்மை வந்து நம்ம தண்ணி ஊத்தி குளிக்கிறோம் இல்லையா, அதனால வரும். ஆனா உள்ளுக்குள்ள அகத்தூய்மை அது எப்படி வரும்னா வாய்மை, அதனால மட்டும்தான் அந்த தூய்மை வரும் அப்படின்னு சொல்றாரு. மற்றபடி உள்ளுக்கு ஏதாவது மருந்து சாப்பிட்டாலாம் அகத்தூய்மை வருமானா அதெல்லாம் வராதுங்க. சரி, அதென்ன நெய் உண்ணோம் பால் உண்ணோம், கூடவே என்ன சொல்றா, மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் அப்படின்றா. நெய் சேர்த்துக்க மாட்டோம், பால் சேர்த்துக்க மாட்டோம், கண்ணுக்கு மையிட மாட்டோம், கூந்தலுக்கு மலரிட மாட்டோம். ஏங்க இதெல்லாம் அப்படின்னா, அதுதான் நான் சொன்னேன், இந்த நோன்பு விரதம் அப்படின்றது ஒரு தவம் மாதிரி. பரமனடி பாடி அவனை பத்தி மட்டுமே நீ பேசிட்டு இருக்கணும், பாடிட்டு இருக்கணும், நினப்பெல்லாம் அவன்தான் இருக்க வேண்டும். இந்த மேக்கப்ல இதுலெல்லாம் வந்து நீ நேரத்தை செலுத்தாதே. அடுத்தது நெய் உண்ணோம் பால் உண்ணோம் அப்படின்னா நேத்துக்கே பார்த்தோம், அந்த ஆயர் சிறுமிகள் செல்வச் சிறுமிகள் அப்படின்றா அல்ல வளமாக இருக்கின்றனர் எல்லாருமே. அப்போ பாலுக்கும் நெய்யுக்கும் குறைவே கிடையாது. ஆனா இந்த சுவையெல்லாம் நம்ம நாட்டத்தை செலுத்தினோம் அப்படின்னு சொன்னா அந்த பாற்கடலில் இருக்கின்ற பரமன், அந்த இறைவனது சுவை, அதை வந்து நாம மறந்துடுவோம், இல்ல அதுல இருந்து விலகிடுவோம். அதனாலதான் சொல்ற, இந்த ஐம்புலன்களுக்கான சுவைகளில் ஆர்வம் வைக்காதே. நெய் கிடையாது, பால் கிடையாது. இதை இன்னொன்னு கூட பார்க்கலாம். குளிர்காலத்துல நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அந்த ஜீரணம் அப்படின்றது கொஞ்சம் கம்மியா இருக்குங்க. அதனால தான் வந்து லைட்டா சாப்பிடணும், எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகள், அடுத்தது ஜீரணத்துக்கு உதவக்கூடிய உணவுகள், அதை சாப்பிடணும் அப்படின்றது. சார் அப்படின்னா markazhi மாசம் நம்ம காலையில கோயிலுக்கு போனா சுட சுட நெய்யோட தானே சார் பொங்கல் கொடுக்குறாங்க, முந்திரி பருப்பெல்லாம் இருக்குது, அப்ப ஆண்டாளே நெய் உண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்கா, இதுல எப்படி சார் அப்படின்னா கொஞ்சோண்டு தாங்க சாப்பிடணும். எங்க அம்மா சொல்லுவாங்க, அவங்க வந்து சின்ன பெண்ணா இருக்கும்போது தோழிகளோட கோவிலுக்கு போவாங்களாம். அப்ப அதுல ஒரு ஃப்ரெண்டு வந்து அந்த கோவில்ல சுண்டல் கொடுப்பாங்க இல்லையா, அது நிறைய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றது, அதனால ஒரு தூண் இருந்ததுதான். அந்த தூணுக்கு ரெண்டு பக்கமும் கையை இப்படி கொடுத்து ஏதோ ரெண்டு பேர் கை மாதிரி, ஏன்னா இப்படி விலகி வரும் இல்லையா, இப்படி கொடுத்துருக்காங்க. அவரும் வந்து ரெண்டு கையிலையும் சரி யாரோ ரெண்டு பேர் பக்கத்துல பக்கத்துல கை வச்சிருக்காங்க, சுண்டலை போட்டு போயிட்டாராம். இப்போ அந்த கையை விரிச்சாதான் தூணுக்கு இந்த பக்கம் வரும், கையை விரிச்சா சுண்டல் அத்தனையும் கொட்டிடும். ரொம்ப தமாஷா சொல்லுவாங்க அவங்க. அதனால இந்த கோவில்ல கொடுக்கிற பொங்கல் அப்படின்றது இறைவனது பிரசாதம். ஆனா அதையே வந்து அன்னைக்கு நாள் முழுக்க சாதம் மாதிரி அடிச்சு நவுத்த கூடாதுங்க. கொஞ்சோண்டு கொடுப்பாங்க, அந்த சுவை. அதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க என்னதான் வீட்டுல வந்து எவ்வளோ நெய்யை விட்டு கூட பொங்கல் பண்ணுங்க, கோவில்ல கொடுக்கிற அந்த இவ்வளவு உண்டு பிரசாதத்தோடைய டேஸ்டுக்கு முன்னாடி சான்ஸே கிடையாது. நீங்க எவ்வளவு ஒன்னா நீங்க கஷ்டப்பட்டு பண்ணுங்க, அந்த கோவில்ல கொடுக்கும் பிரசாதத்தின் டேஸ்ட் எங்கேயுமே வராது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த இறைவனுக்கு செய்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு ஸ்ரத்தை. அதே மாதிரி டேஸ்டான ஒரு விஷயம் நான் ஒண்ணு சொல்லட்டா, ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சின்ன குழந்தைகள்லாம் இருக்கும்போது அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைகளுக்கு அந்த சாலிட் ஃபுட் ஆரம்பிக்கிற நேரத்துல, அது எங்க வீட்டுல உருளைக்கிழங்கு பண்ணாங்கன்னா அப்பெல்லாம் வந்து ஒரு விளம்பரம் வரும், உங்கள் குழந்தைக்கு 3 மாதம் ஆகிவிட்டதா, அப்படி என்றால் திட உணவு உருளைக்கிழங்கு கொடுங்கள் அப்படின்னு. நான் உடனே எங்க அம்மா உருளைக்கிழங்கு அதை வேக வச்சுட்டு உரிச்சிட்டு இருப்பாங்க. அம்மா உங்கள் குழந்தைக்கு 3 மாதம் ஆகிவிட்டதா, உருளைக்கிழங்கு கொடுங்க அப்படின்ட்டு வருவேன். அப்போ அந்த சின்ன குழந்தைகளுக்கு அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த பருப்பு சாதம் கொஞ்சோண்டு நெய் விட்டு பிசைவாங்க. அதுல வந்து காரமே இல்லாம ரசம் அப்படி மேலோட எடுத்து அதையும் கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சு அந்த குழந்தைக்கு ஊட்டுவாங்க. அந்த சாதத்தோட டேஸ்டும் வேற எங்கேயுமே வராது. அந்த குழந்தைக்கு ஊட்டி முடிஞ்ச பிறகு நீங்க போய் கேளுங்க, எனக்கும் அதே மாதிரி பருப்பு சாதம் ரசத்தை ஊத்தி பிசைஞ்சு கொடுன்னு கேளுங்க. என்னதான் பண்ணாலும் அந்த குழந்தைக்கு ஊட்டும் போது அந்த பருப்பு சாதத்துல இருந்த சுவை இதுல வராது. காரணம் என்னன்னா, என்னோட குழந்தை, அதுக்கு வந்து காரம் வந்துடக்கூடாது, வாயில எதுவும் மாட்டிக்க கூடாது, அதுக்கு வந்து சுவை குறையக்கூடாது, அது வந்து நல்லா சாப்பிடணும் அப்படின்னு பார்த்து பார்த்து பேசுகிறாங்க. நமக்கு தட்டு எடுத்து வைக்கிறேன், தின்னா தின்னு தின்னாட்டி போ அப்படின்றவங்க சரி ஏதோ கேக்குறாரு அப்படின்னு பேசஞ்சு கொடுப்பாங்க. குழந்தைக்கு காமிக்கிற அக்கறை கவனிப்பு இதுல வருமா? அடுத்தது செய்யாதன செய்யோம், அதாவது எதை எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்களா, இதெல்லாம் செய்யக்கூடாதுமா, தப்புமா அப்படின்றாங்கல்ல, அதையெல்லாம் செய்யக்கூடாது இந்த நோன்பு இருக்கும் காலத்தில். சார் அப்போ தை மாசத்துல இருந்து பண்ணலாமா அப்படின்னா, இப்பல இருந்தே நீ பழகிக்கினியானா அதுக்கப்புறம் அந்த தப்பான வழியில உன் கால் போகாது. அதுதான் தீக்குறளை சென்றோதும். முக்கியமா இந்த கோள் சொல்ற வேலை வச்சுக்காத. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வெறுப்பான ஒரு விஷயங்க. ஒருத்தரை நேரடியா தாக்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு அவன் உன்னை பத்தி இப்படி சொன்னா, இல்ல இப்படி பண்ணா அப்படின்னு எதையாவது போட்டு கொடுக்கறது. இப்படி கோள் சொல்றவங்களை விட அது சின்ன பசங்க எல்லாம் கோழி மூட்டிட்டான் அப்படின்வாங்க. அதை கேட்டு நம்புறான் பாருங்க, அவனைத்தான் உதைக்கணும். ஏன்னா அவன் ஏதோ பொழப்பத்து போய் ஏதோ சொல்லின்னுக்கிறான், அதை போய் நம்பிக்கின்னு அப்படி வந்து அவன் ஏதோ சொன்னது உனக்கு கோபம் வந்ததுன்னா நேரா சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட போயிட்டு என்னப்பா நீ இது மாதிரி செஞ்சியாம இல்ல இந்த மாதிரி சொன்னியாம அவன் வந்து சொல்றான் இப்படின்னு நம்ம கேட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த கோழி மூட்டுறது அப்படின்ற ஒரு பிசினஸே இல்லாம போயிடும். ஒண்ணு நிஜமாவே அவன் சொல்லியிருக்கலாம், அத்தோட இவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணி விட்டுட்டு இருப்பான். சொல்லாம இருந்தானா டே அவன் பெரிய டுபாக்குறா அவனை நம்பாதரா அப்படின்னா ரெண்டு பேருமா சேர்ந்து அவனை கட் பண்ணி விட்டுருவாங்க. அதனால அந்த கோழி மூட்டும் வேலை இருக்காது. அதைத்தான் ஆண்டாள் சொல்றா, தீக்குறளை சென்றோதோம் அப்படின்னு. அதே மாதிரி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி தர்மம் செய்யுங்கோ. நம்ம சனாதன தர்மம் அதைத்தான் சொல்லி நிற்குது. பட் சனாதன தர்மத்துல இருக்க தர்மம் அப்படின்றது வந்து இப்படி கொடுக்கறது கிடையாதுங்க. தர்மம் அப்படின்றது வாழ்க்கை நெறிமுறைகள். ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எந்தெந்த கட்டத்துல எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்மளை நெறிமுறைப்படுத்துவதுதான் தர்மம். அப்போ இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு கொடுங்கோ. ஏன்னா நாமளே இல்லாதவங்க, நம்ம கிட்ட எந்த விதமான ஒரு நல்ல குணமும் கிடையாது, அறிவுத்திறனும் கிடையாது, அந்த அளவுக்கு மேலோங்கிய பக்தியும் கிடையாது. ஆனாலும் அந்த ஆண்டவன் நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறான்.
அதுல கொஞ்சத்தையாவது நம்ம கிள்ளி கிள்ளி கொடுக்கணும் இல்லையா? அதைத்தான் ஆண்டாள் கூறுகிறாள். உய்யுமாறு எண்ணி. அதாவது வைணவ சம்பிரதாயத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, உய்ய ஒரு வழி உடையவர் திருவடி அப்படின்வாங்க. உடையவர் அப்படின்னா ராமானுஜர். வைணவ சம்பிரதாயத்துல ஆச்சாரியனுக்கு தான் வந்து முக்கியத்துவம். ஆச்சாரியன் வந்து நம்மளை வந்து பரமனிடம் சேர்க்கிறார் அப்படின்னு. அப்போ இதெல்லாம் உய்வதற்கான வழிகள் அப்படின்னு ஆண்டாள் கூறுகின்றாள். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.